கலைஞரின் கனவு இல்லம் திட்டம் மூலம் 1 லட்சம் வீடுகள் கட்டுவதற்கான வழிகாட்டு நெறிமுறைகளை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. கலைஞரின்
Welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக மக்களுக்கு மிக மிக இன்ப செய்தி வந்தாச்சு அப்படின்னு கூட சொல்லலாம், சரிங்களா? அதாவது ஒன்று இல்லை, இரண்டு முக்கிய செய்திகள் வந்து பார்த்திங்கன்னா தமிழக மக்களுக்கு வந்திருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா அனைவருக்கும், சரிங்களா, தமிழக மக்கள் அனைவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா இலவசமாக வீடு கட்டி தரப்போகிறோம் அப்படின்ற மாரி சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அதாவது நம்ம மாண்பு முதல்வர் மு க stalin ஐயா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கலைஞர் கனவு இல்ல திட்டம் அப்படின்ற என்ற பெயரில் இந்த திட்டத்தை வந்து தொடங்க போகிறதாக சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த திட்டத்தில் 1 லட்சம் நபர்களுக்கு வந்து இலவசமாக வீடு கட்டி தரப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மத்திய அரசு சார்பில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 3 கோடி நபர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இலவசமாக வீடு கட்டி தரப்படும் அப்படின்ற மாரி வந்து சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இது யார் யாருக்கெல்லாம் வழங்கப்படும், இதுக்கு என்னென்ன ஆவணங்கள்லாம் தேவைப்படும் அப்படின்ற முழு விவரத்தையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துடலாம். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஸோ கைஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு தெள்ள தெளிவாக பார்த்துடலாம், சரியா? அதாவது வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசு தமிழக மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய சலுகைகளும் அனைத்து நல உதவி திட்டங்களும் வந்து பார்த்திங்கன்னா தமிழக மக்களுக்காகவே செய்து கொடுத்து கொண்டு இருக்கிறாங்க, சரிங்களா? குறிப்பாக பார்த்திங்கன்னா கொரோனா நிவாரண நிதியாக ரூபாய் 4000 வழங்கப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் நகைக்கடன் தள்ளுபடி செஞ்சாங்க. குடும்ப தலைவிகளுக்கு ரூபாய் 1000 வழங்கப்பட்டுள்ளது, சரிங்களா? பெண்களுக்கு இலவச பேருந்து பயணத்தை கொண்டு வந்தாங்க, சரிங்களா? அதாவது இப்போ ரீசெண்டாக, அதாவது 2026ஆம் ஆண்டுக்குள்ளே, சரிங்களா, 2024 நடக்குது இல்லையா, அதாவது 2026ஆம் ஆண்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் ஒரு குடிசை வீடு கூட இருக்கக்கூடாது அப்படின்ற மாரி வந்து சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஆனால் அதாவது 2026ஆம் ஆண்டுக்குள்ளே ஒரு குடிசை வீடு கூட தமிழகத்தில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அனைத்தும் வந்து பார்த்திங்கன்னா கான்கிரீட் வீடாக மாற்றி தரப்படும் அப்படின்ற மாரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாண்பு முதல்வர் மு க stalin ஐயா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா 2023ஆம் ஆண்டே, சரிங்களா, பெண்கள் தினத்தன்று, அதாவது மகளிர் தினத்தன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேட்டியில் வந்து பேசியிருப்பாங்க, சரிங்களா? அந்த கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தை பற்றி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு, அதாவது 2024ஆம் ஆண்டே 2024ஆம் ஆண்டே வந்து பார்த்திங்கன்னா தொடங்கப்படலாம் அப்படின்ற மாரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கிய செய்திகள் வந்து சற்று முன் கசிஞ்சிருக்கிறது, சரிங்களா? அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை முதல், சரிங்களா, ஜூலை 30லேருந்து வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாவட்ட வாரியாக கிராம சபை கூட்டம் வந்து நடத்துறதுக்கு இருக்காங்க தேதி வாரியாக, சரிங்களா? அதாவது திருவள்ளூர் மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஜூலை 2ஆம் தேதி வந்து கிராம சபை கூட்டம் வந்து நடக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா திருவாரூர் மாவட்டம், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், சரிங்களா, கரூர், இது போல் வந்து பார்த்திங்கன்னா பல மாவட்டங்களில் பல தேதிகளை வந்து குறிப்பிட்டிருக்காங்க, சரிங்களா? மாவட்ட வாரியாக வந்து பார்த்திங்கன்னா கிராம சபை கூட்டத்தில் யார் யார் வீடு வந்து பழுதடைந்து உள்ளது, சரிங்களா, யார் யார் வீடெல்லாம் பழுதடைந்து உள்ளது, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கூரை வீடுகள் எத்தனை வீடுகள் உள்ளது அப்படின்றதையும் வந்து பார்த்திங்கன்னா கணக்கெடுக்கும் பணி வந்து தொடங்கப்பட்டுள்ளதாக தகவல் வந்து கிடைத்திருக்கிறது. சரிங்களா? அதாவது கிட்டத்தட்ட இது முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தொடங்கப்படும் அப்படின்ற மாரி வந்து பார்த்திங்கன்னா பல தகவல்கள் வந்து நமக்கு வந்து கிடைச்சிருக்கிறது. சரியா? தமிழகத்தில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 1 லட்சம் வீடுகள் கட்டித்தரப்போவதாகவும் இதற்காக வந்து பார்த்திங்கன்னா 3100 கோடி செலவாகும் அப்படின்ற மாரி வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசு சார்பில் வந்து நம்மளுக்கு செய்திகள்லாம் வர தொடங்கியிருக்கிறது. சரியா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அந்த மத்திய அரசு சார்பில் வழங்கப்படும், அதாவது பிரதம மந்திரி யோஜனா திட்டம் அப்படின்ற மாதிரி தொடங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 3 கோடி நபர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இலவசமாக வீடு கட்டி தரப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதற்கு வந்து பார்த்திங்கன்னா இதனோட முழு விவரத்தை நான் அடுத்த ஒரு வீடியோவில் சொல்கிறேன். சரிங்களா? ஸோ கைஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. இது போன்ற மேலும் பல பயனுள்ள தகவல்களை
கலைஞரின் கனவு இல்லம் திட்டம் தொடர்பான வழிகாட்டு நெறிமுறைகளை ஊரக வளர்ச்சித்துறை இயக்குநர் பி. பொன்னையா வெளியிட்டு மாவட்ட ஆட்சியர்களுக்கு பல்வேறு அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளார். அதன்படி தமிழகத்தில் கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் 2024-25 நிதியாண்டில் ஒரு வீட்டுக்கு 3,10,000 ரூபாய் என்ற அளவில் 1 லட்சம் வீடுகள் கட்ட 3,100 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வீடுகள் அனைத்தும் 360 சதுர அடி அளவில் சமையல் அறையுடன் இருக்க வேண்டும். அதில் 300 சதுர அடி RCC கூரையுடனும் மீதமுள்ள 60 சதுர அடிக்கு தீப்பிடிக்காத பொருளில் செய்யப்பட்ட கூரையாகவும் பயனாளிகளின் விருப்பத்திற்கேற்ப அமைக்கப்பட வேண்டும். வீட்டின் சுவர்கள் செங்கல், இன்டர்லாக் பிரிக், ACC black உள்ளிட்டவற்றால் கட்டப்பட்டிருக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்திட்டத்திற்கான தகுதியான பயனாளிகளை அதற்காக அமைக்கப்பட்டுள்ள குழு ஆய்வு செய்து தேர்வு செய்ய வேண்டும் என்றும், தகுதியானவர்கள் ஒருவேளை பட்டியலிலிருந்து விடுபட்டிருந்தால் ஆட்சியரிடம் அனுமதி பெற்று அவர்களை பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
மட்டுமே தெரிந்து கொள்ள நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் வந்து நான் உங்களை பார்க்குறேன். சரிங்களா? ஸோ கைஸ், நன்றி நன்றி, வணக்கம்.